மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மௌலிதின் சிறப்புகள் பல்வேறு நாடுகளிலும் இது ஓதப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மஹப்பத்தின் காரணமாக அவரவர்களுடைய தகுதிக்கு தக்கபடி தான தர்மங்கள், நற்காரியங்கள் செய்து அவர்கள் தம்முடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை தமிழகத்து மட்டுமல்ல, உலகத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இருக்கிறது. நான் இதை பொருளோடு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிற காரணத்தினால், என்ற அல்லாஹ்வுடைய கிருபையால என்னுடைய வயசுல அதிக பகுதி அரபியோடைய சம்பந்தப்பட்டவன் நான். ஒரு ஐம்பது ஆண்டு காலம் அரபிலேயே உழண்டுகிட்டு இருக்கிறாள் நான். ஒரு அரை நூற்றாண்டு அரபியுடைய இலக்கணம், இலக்கியம், படிப்பு படித்து கொடுத்தது பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஆளுக்கு தான் அதுல உள்ள சிறப்புகள் தெரியும். அதை பார்க்கும் பொழுது உண்மையிலே இந்த மௌலிதை தொகுத்து கொடுத்தவர் ஒரு சாதாரண நபராக இருக்க முடியாது.
نوّر إله الزمان قلب الغريب كما نورت قلب ما من ناسها صالح.
அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வரலாற்றை தெரிந்தவரும், அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முழு காதல் கொண்டவராகவும் தான் இருந்திருக்க வேண்டும் என்பதை அந்த கவிகளை பார்த்தாலே அது விளங்கிக் கொள்ள முடியும். இந்த சுபஹான மௌலிதை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஆய்வு செய்வானே, ஆனா அல்லாஹ் அதற்கு இயற்கையாவே ஒரு பேரை புகுத்திட்டான் பாருங்க, சுபஹான மௌலிது. அல்லாஹ் மக்களுடைய நாவோட்டத்துல ஓட செஞ்ச வேலை இது. சுபஹான்னு சொன்னாலே குறையற்ற அர்த்தம். சுபஹான் அல்லான்னு சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் குறை இல்லாதவன், நிறைவானவன். அல்ஹம்துலில்லாஹ்ண்டா நிறைவானவன் இருந்தா எல்லா போலும் அல்லாஹ்வுக்கு உரித்தானது அர்த்தம். அல்லாஹ் குறையற்றவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடியதுதான் சுபஹான் அல்லான்னு சொல்றோம். அதே மாதிரி சுபஹான மௌலிதுன்னு இந்த பேரு வந்ததே நமக்கு என்ன காட்டுது? இந்த மௌலிதுல எந்த குறையும் இல்ல. எவனா பாக்குறான்னா அவன் காமால கண்ணுக்காரன், பாக்குறதெல்லாம் மஞ்சளாத்தான் தெரியும். அந்த முறையில தான் இது இருக்குது. அதில் குறைகள் குற்றங்கள் காண முனைவது பார்க்கக்கூடியவர்களின் பார்வையில் தானே இருக்கிறதே தவிர அந்த கவிகளிலே எதுவுமே இல்லை. மிக அழுத்தமாக, மிக ஆழமாக, மிக அருமையாக இலக்கிய நயத்தோடு இலக்கண சட்டத்தோடு தொகுத்து கொடுக்கக்கூடியதை உண்மையிலே பார்வையை சரியாக வைத்து பார்ப்பவர்கள் அதை விளங்கிக் கொள்வார்கள். நான் பொதுவாக சொல்லுவது உண்டு, மூணு விதமான பார்வை இருக்குது. ஒன்னு மஹப்பத்துடைய பார்வை, இன்னொன்னு கோபத்துடைய பார்வை, இன்னொன்னு ரெண்டும் இல்லாம நீதத்துடைய பார்வை. நீதமா நேர்மையா, கோபமும் இல்ல வேற அன்பும் இல்ல, நடுநிலையோடு பார்க்கக்கூடிய பார்வை. இந்த மூன்று பார்வையில ரெண்டு பார்வை இருக்குமே ஆனா மௌலிதுடைய சிறப்பு தெரியும்.
அன்புடைய பார்வை இருந்துச்சுன்னு வைங்க, மஹபத்துடைய பார்வை, மௌலுதுடைய சிறப்பு புரியும். குறைஞ்ச அளவுக்கு நீதமான பார்வை இருந்தாலும் சரி, மௌலுதுடைய சிறப்பு புரியும். ஆனா வெறுப்புடைய பார்வை இருக்குமே, ஆனா கோபத்துடைய பார்வை இருக்குமே, ஆனா அப்ப பாக்குறதெல்லாம் குறையாத்தான் தெரியும். அப்ப பார்வையில தான் கோளாறு. இன்னைக்கு தான் இவன் வெறும் வேதாந்தம் பேசுறானு, அவனுக்கு மஹபத்துல விட்டுட்டு போயிடலாம், பிடிக்கல விட்டுட்டு போகலாம், படிக்கிறவங்களையாவது விட்டுட்டு போயிடலாம். பெரிய வாட்ஸ்அப்ல இவ்வளவு பெரிய இதை அனுப்பிச்சிடறானு, இதெல்லாம் நீங்களா சிறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, குபுர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மௌலுது ஓதுனதை வச்சு இப்படி அனுப்பிச்சு மக்களுக்கு மத்தியில ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய செயலை சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ மூடத்தனத்தினாலேயோ அல்லது மூர்க்கத்தனத்தினாலேயோ செய்துக்கிட்டு இருக்கிறத இன்னைக்கு நம்ம பாக்கிறோம்.
إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى سرج.